தமிழகம் பொறுத்த வரைக்கும் புயல் மழையானது வரப்போகிறது. காற்று பலமான காற்றுங்க. எங்க பார்த்தாலும் நல்ல ஒரு சூறை காற்றுடன் கூடிய கன முதல் மிக கனமழையானது பதிவாகிட்டு இருக்கு. அதாவது ஷிஃப்ட் போட்டு மழை வருகிறது போல மாலையில கொஞ்சம் மழை பொழிவு, இரவுல கொஞ்சம் மழை பொழிவு, அதுக்கப்புறம் அதிகாலை நேரத்துல வேற கொஞ்சம் மழை பொழிவுன்னு வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நிறைய மாவட்டங்கள் தொடர்ந்து பாதிப்புகள் உள்ளாயிருக்கு. வெறும் தமிழ்நாடு மட்டும் மழை பொழிவுங்கிறது இல்லை, நிறைய மாநிலங்கள், ஆந்திர மாநிலங்கள்லாம் நம்மளை விட இன்னும் மோசமான மழையெல்லாம் அங்கே பதிவாச்சுன்னா ஒரு தாழ்வு பகுதியே கரையை கடந்துருச்சு. அந்த பகுதிகளில் ரொம்ப தீவிரமான மழை. தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர்னு எல்லா மாநிலத்திலையும் பூந்து விளையாடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலும் விளையாட போகுது. எப்போ அப்படின்னா நவம்பர் டிசம்பர் மாதத்துல ரொம்ப ஒரு மோசமான ஒரு மழை பொழிவுங்க. அதாவது இந்த வருஷம் கூடுதல் மழையாக தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு குறுகிய காலகட்டத்துல அதிக மழை பொழிவு அப்படின்னா அது நவம்பர் மாதம் தான். அது யாராலுமே நம்ம வந்து மாற்ற முடியாது. ஏன்னா வடகிழக்கு பருவகாலம், அதாவது மழைக்காலம் அப்படிங்கிறது நமக்கு நவம்பர் தான். மற்ற மாதங்களை ஒப்பிடும்போது நமக்கு நவம்பர்ல அதிக மழை கிடைக்கும். அப்போ அக்டோபர்ல வராதாங்க, இந்த மாதம் மழை இல்லையான்னு கேட்டா இந்த மாதம் இறுதி முதல் நமக்கு நல்ல மழை தொடங்கும் பாருங்க. ஆனா பருவமழை ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே 10 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர்னு எங்க பார்த்தாலும் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஆனா பிரச்சனை இல்லை, இப்ப வரக்கூடிய மழை எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நமக்கு போதுமான அளவுக்கு மழை பொழிவு அக்டோபர் 15க்கு முன்னாடியே கிடைச்சிரும். போதும்பா, இதுக்கப்புறம் நமக்கு மழை வேணாம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அக்டோபர் 15க்குள்ள போதும் மழை வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாவட்டங்கள் தான் அதிகமா இருக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு மழை இன்னும் தீவிரமா இருக்கும். அப்புறம் வடகிழக்கு பருவமழை வந்தா என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விக்குரிய நீங்களே போட்டுக்கோங்க. அதனாலதான் தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க. வடகிழக்கு பருவமழையில வரக்கூடிய ஒவ்வொரு மழையும் நமக்கு ஆபத்து தான். ஏன்னா இப்பவே எல்லாமே மழை பதிவாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் வங்கக்கடல்ல இருந்து புதிதாக வரக்கூடிய தாழ்வு பகுதி நம்ம எப்படி சமாளிப்போம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சென்னை போன்ற பகுதிகள், கடலூர், விழுப்புரம் மாவட்டம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே மாதிரி மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற கடலோர கடல் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய நிலைமை சற்றே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க, கடலோர பகுதியில் இருக்கிறவங்க, கடலோர கடல் ஒட்டிய இடத்துல இருக்கிறவங்க நீங்கெல்லாம் தயவு செஞ்சு எச்சரிக்கையா இருங்க. நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காம அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபே பண்ணாம வச்சிருக்கீங்க. புதுசா நிறைய பேர் பாக்குறீங்க, மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. லைக் கொஞ்சம் பேர் தாங்க போடுறீங்க, எல்லாருமே நம்ம லைக் போடணும் அப்படிங்கிற கேட்டுக்கிறோம். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட்லாம் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். பெஸ்ட் ஆஃபர்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல சேல் ஆயிட்டு இருக்கு. மறக்காம வாங்கிக்கோங்க. ஏன்னா மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் வீட்டிற்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆகுது. நீங்க ஜஸ்ட் அந்த ப்ராடக்டோட இமேஜை மட்டும் கிளிக் பண்ணிட்டு உள்ள போய் பாருங்க. நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு பெஸ்ட் டிஸ்கவுண்ட், அதுல ஆஃபர்ஸ் நிறைய ஆஃபர் இருக்கு, காத்துக்கிட்டு இருக்கு. அதனால வாங்கி பயன்பெறுங்க.
தமிழகத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பெரும்பாலான மாவட்டத்தில் பகலில் வெயில் தாக்கம் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்பவே கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க, பார்த்தோம். என்ன இது மே மாதமா இல்ல அக்டோபர் மாதமா, பகல்ல என்னங்க இப்படி வெயில் அடிக்குது அப்படின்லாம் போட்டிருந்தீங்க. ஆமாங்க, ஏன்னா நீங்க பகல்ல கமெண்ட் போடுறீங்க, அதனால பகல்ல வெயிலா தான் இருக்கும். இரவுல கொஞ்சம் கமெண்ட் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இரவு நேரங்கள்ல தான் மழை வரும்னு நம்ம தெளிவா சொல்லிட்டோம். அதுக்கப்புறமும் காலை நேரங்கள் பகல் நேரத்துல வந்துட்டு மழையை காணோம் மழையை காணோம்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. மழை வந்துகிட்டு தாங்க இருக்கு, எல்லா மாவட்டத்துக்கும் மழை வந்துகிட்டு தான் இருக்கு. அதனால உங்க ஊர்ல மழை பெய்யல அப்படின்னாலும் இனி வரும் நாட்கள்ல நிச்சயமா மழை வரும், கவலைப்படாதீங்க. பெரும்பாலும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சரியாக மாலை நேரங்கள் முதல் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கிறது நம்ம பார்க்கிறோம். மாலை 4 மணிக்கு அப்புறம் நல்ல மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தீவிரமாகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால அறிவித்தபடி அக்டோபர் 10 தேதி வரைக்கும் தொடர் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஒரு சில மாவட்டங்களில் மழை குறைவாக இருந்தாலும் ஒரு சில மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்க போகுது. இன்னும் 7 நாட்களுக்கும் நமக்கு மழை விடாம பதிவாகும். அதனால கொஞ்சம் தான் மழை வரும்னு நினைக்காதீங்க. 10 சென்டிமீட்டருக்கு மேலேயும் நிறைய மாவட்டத்துல மழை பொழியும். குறிப்பா திருவள்ளூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை இங்கெல்லாம் கொஞ்சம் வலுவான மழை பொழிவே அதிகமாக காத்திருக்கு. படிப்படியாக மழை பொழிவுகள் முன்னேற போகுது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. பெரும்பாலும் மாலை நேரங்களுக்கு அப்புறம் வெளியே செல்கிற தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இரவுல தான் நல்ல மழை பொழிவு இருக்கும். மாலை 5 மணி இல்லை 6 மணிக்குள்ளேயே நம்ம வீட்டிற்கு திரும்புவது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு ரொம்ப பாதுகாப்பானதும் கூட. ஒரு சில மாவட்டங்கள், அதாவது அறிவித்தபடி நம்ம ஏற்கனவே அக்டோபர் 10 வரை நம்ம சொல்லியிருந்தோம். இது ஏதோ தற்செயலா பெய்யக்கூடிய மழை இல்லை. அறிவித்தபடி அக்டோபர் 10 வரைக்கும் நமக்கு மழை பொழியும். அதனால கவலைப்படாதீங்க. உங்க ஊர்ல மழை கம்மியா இருந்தாலும் இனி வரும் நாட்கள்ல கொஞ்சம் அதிகமாகவே பதிவாகும். ஒரு சில மாவட்டத்துல 10 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை நிச்சயமா இருக்குங்க. ஏற்கனவே நிறைய மாவட்டம் தினந்தோறும் பார்க்குறோம், 12 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர், சில மாவட்டத்துல 6 சென்டிமீட்டர்னு. இது வடகிழக்கு பருவமழை வந்துருச்சா, சொல்றதை நம்பவே முடியலையேங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. வடகிழக்கு பருவமழை இன்னும் தொடங்கலைங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. வடகிழக்கு பருவமழை எப்போ தொடங்குங்கிற நம்ம தேதியும் சொல்லிடுறோம். அக்டோபர் 18ங்க, குறிச்சி வச்சுக்கோங்க. அக்டோபர் 18 வடகிழக்கு பருவக்காற்று தமிழகத்தை நோக்கி வீச ஆரம்பிச்சிரும். 100% 100% வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தான் நமக்கு வந்து தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அப்புறம் மழை கொஞ்சம் கொஞ்சமா தீவிரம். எடுத்த உடனே வந்து வெள்ளம் வந்துடாது. வடகிழக்கு பருவமழை ஆரம்பங்கிற தேதி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்காக அக்டோபர் 18 வந்து வெள்ளம் வரப்போதான், புயல் வரப்போதான்னு சொல்லி புரளியை கிளப்பிட்டு இருக்காதீங்க. அதனால அப்படிலாம் இல்லை, நீங்க இல்லை, மற்றவர்கள் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க வெள்ளம் வரப்போகுது, புயல் வரப்போகுதுன்னு. அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை ஒரு தொடக்கம், அவ்வளவுதான். புயல் சின்னங்கள்லாம் எப்போ இருக்கும்னா நவம்பர் மாதத்துல இருக்கும். நவம்பர் 2வது வாரங்கள்ல அது போல நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால வீண் வதந்திகள் வந்து நம்ம நம்ப வேண்டாம். 18ல இருந்து தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். முதலாவது ஒரு வடகிழக்கு பருவ காற்றாக கடல் பகுதியிலிருந்து நேரடியாக வீச ஆரம்பிக்கும். அக்டோபர் 25லேருந்து நவம்பர் 2க்குள்ள இந்த காலகட்டங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் சற்று வலுவான மழை பொழிவுகள் அதிகரிக்க தொடங்கும். அப்புறம் நவம்பர் 2வது 3வது வாரத்துல புயல் சின்னங்கள் நிச்சயமாக மிரட்டும். அதனால இந்த வருஷமும் நல்ல ஒரு அதிக மழை பொழிவு நிச்சயமாக தமிழகத்துல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு. அக்டோபர் இறுதி முதல் மிக கனமழையும் ரொம்ப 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 தீவிரமா இருக்கும். ஏதோ புயல் வரப்போகுதுன்னு சொல்றாங்க, புயல் உருவாகியிருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா என்னங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புயல் எங்க உருவாச்சுன்னா அரபிக்கடல்ல சக்தி புயல்னு உருவாச்சு. அந்த புயலுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா அந்த புயல்னால நமக்கு வந்து பெரிய பாதிப்போ இல்லை சூறாவளி காற்றோ நமக்கு வீச போறது இல்லை. சக்தி புயல் அரபிக்கடல்ல உருவாச்சு, அப்புறம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மறுபடியும் கிழக்கு திசை பக்கமாவே நகர்ந்து வலுவிழந்துருச்சு. அதனால சக்தி புயல்னால நமக்கு எந்த பாதிப்பும் ஆபத்தும் கிடையாது. அதற்கும் தமிழ்நாட்டிற்கும் சம்பந்தமே கிடையாது. நமக்கு வரக்கூடிய மழை பொழிவு அக்டோபர் 18க்கு மேல வரக்கூடிய மழை தான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அப்போதான் நமக்கு வடகிழக்கு பருவமழையும் ரொம்ப தீவிரமா இருக்கும். அந்தமானுக்கு அருகே நிறைய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். ஏற்கனவே கடலுடைய வெப்பநிலை நம்ம கொஞ்சம் தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா சி டெம்பரேச்சர், அதாவது கடலுடைய வெப்பநிலையை பொறுத்து தான் புயல்கள் அதோடைய வேகத்தன்மை அமையும். கொஞ்சம் வெப்பநிலை, கடலுடைய வெப்பத்தன்மை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா கூட காற்று வந்து அதனுடைய, அதாவது எப்படி சொல்றதுன்னா புயலுக்கு வந்து பூஸ்டப் கொடுத்த மாதிரி, அதாவது புயலுடைய வேகத்தன்மையை அதிகரிக்கிறதே இந்த கடலுடைய வெப்பநிலை தான். இந்த கடலுடைய வெப்பநிலை சீராக இருந்துச்சுன்னா மழை பொழிவு மட்டுமே இருக்கும், புயல்லேருந்து பெரும்பாலும் நம்ம தப்பிச்சிட முடியும். கடலுடைய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உயரும் பொழுது அதனுடைய புயலுடைய வேகத்தன்மையும் கொஞ்சம் உயரதாங்க செய்யும். அது இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, எப்படிப்பட்ட ஒரு கடல் வெப்பநிலையெல்லாம் அமைய போகுது, அதே மாதிரி காற்றுடைய திசை எந்த அளவுக்கு இருக்கும், சரியாக நம்ம தமிழ்நாட்டிற்குள்ள வருமா இல்லை திசை மாறி எங்கேயாவது ஆந்திரா ஒரிசாவுக்கு போயிருமா அப்படிங்கிறதுலாம் வரும் நாட்கள்ல உங்களுக்கு கண்டிப்பா நம்ம சொல்றோம். முதலாவது ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகணும். அதற்கு முன்னாடி வடகிழக்கு பருவமழைங்கிறது ஒன்று தொடங்கணும். அதனால பொறுமையா இருங்க, பருவமழை தொடங்கட்டும். ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு நிறைய புயல் சின்னங்கள் பத்தி உங்களோட நம்ம பேசுறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.